என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நாசியை தொடாமலேயே வாசியை மாற்றும் வள்ளலார் சொன்ன வாசியோக பயிற்சிகள். புருவ மத்தியில் மனத்தை நிறுத்துவதால் உண்டாகும் நன்மைகள். மனத்தை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதியாக்கல். முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல் என்னும் ஒழுக்கத்தை பற்றி சிந்தித்து வருகின்றோம். மரணமில்லா பெருவாழ்விற்கு வள்ளற்பெருமான் அருளிய ஒழுக்கங்களில் கரண ஒழுக்கத்தில் இது முதல் ஒழுக்கம். இதில் தியானத்திற்கு சிறந்தது புருவ மத்தியா மூக்கின் நுனியா, மனத்தை கட்டும் இடம் எது என்று பார்த்தோம். கண்களை திறந்து தியானம் செய்ய வேண்டுமா, கண்களை மூடி தியானம் செய்ய வேண்டுமா, தியானத்திற்கு முதன்மையானது எது என்று பார்த்தோம். இந்த பதிவில் மனத்தை புருவ மத்தியில் நிறுத்துவதால் உண்டாகும் நன்மைகள் என்ன, நாசியை தொடாமலேயே வாசியை மாற்றும் வாசியோக பயிற்சிகள் என்ன என்று பார்க்கப் போகின்றோம். வாசியை பற்றி அடிப்படையான சில தகவல்களை முதலில் பார்ப்போம். உடலோடு உயிர் போட்ட முடிச்சிக்கு வாசி என்று பெயர். இதனை உயிர் மூச்சு, சுவாச காற்று என்பார்கள். நம் உடலின் ஒவ்வொரு செல்லும் சுவாசத்தோடு நெருங்கிய தொடர்புடையது. நமது உடல் இயக்கத்திற்கு ஆதாரமாய் இருப்பதும் சுவாசமே. குழந்தை ஆணா பெண்ணா என்று சேர்க்கையின் போதே தீர்மானிப்பதும் சுவாசமே. சுவாசமானது ஒரே நேரத்தில் மூக்கின் இரண்டு நாசியிலும் நடைபெறுவதில்லை. இடது நாசி அல்லது வலது நாசி ஏதேனும் ஒன்றில்தான் நடைபெறும். இடப்பக்க நாசியில் நடைபெறும் சுவாசத்தை சந்திரக்கலை அல்லது இடகலை என்றும், வலப்பக்க நாசியில் நடைபெறும் சுவாசத்தை சூரியக்கலை அல்லது பிங்கலை என்றும் கூறுவார்கள். சுவாசமானது சந்திரக்கலையில் நடைபெறும் போது உடல் குளிர்ச்சி அடையும். சூரியக்கலையில் நடைபெறும் போது உடல் உஷ்ணம் உண்டாகும். சிலருக்கு அதிகப்படியான குளிர்ச்சியினால் தலைவலி வரும். அப்பொழுது கவனித்தீர்களானால் சுவாசமானது தொடர்ந்து சந்திரக்கலையில் நடைபெறும். அதை மாற்றி சூரிய கலையில் நடைபெற செய்தால் தலைவலி நீங்கிவிடும். சிலருக்கு அதிக வெப்பத்தினால் தலைவலி உண்டாகும். அப்பொழுது சுவாசத்தை கவனித்தால் சுவாசமானது தொடர்ந்து சூரிய கலையில் நடைபெறும். அதை மாற்றி சந்திர கலையில் நடைபெற செய்தால் தலைவலி நீங்கிவிடும்.
சந்திரக்கலையானது வலது கால் பெருவிரலிலிருந்து இடது நாசியை பற்றி மூக்கின் நுனியாகிய புருவ மத்தியில் நிற்கும். சூரிய கலையானது இடது கால் பெருவிரலிலிருந்து வலது நாசியை பற்றி மூக்கு நுனியாகிய புருவ மத்தியில் நிற்கும். சாதாரணமாக எல்லோருக்கும் இப்படி ஏதோ ஒரு நாசியில்தான் சுவாசமானது மாறி மாறி நடைபெறும். இரண்டு நாசியிலும் ஒரே நேரத்தில் சம அளவில் சுவாசம் நடைபெற்றால் அதற்கு அக்னிகலை அல்லது சுழுமுனை என்று பெயர். இதனை நடுநாடி என்றும் கூறுவர். அக்னிகலையானது மூலாதாரத்திலிருந்து எல்லா நாடிகளுக்கும் ஆதாரமாயிருந்து சிரசு வரை முட்டி நிற்கும். அக்னிகலையே உட்சுவாசம் நடைபெறுவதற்கு ஆதாரமாய் இருக்கின்றது. இந்த மூன்று கலைகளும் சந்திக்கும் இடம் புருவ மத்தி என்பதால் அதற்கு முச்சந்தி மூலம் என்று பெயர். வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்னி. இந்த முச்சுடரும் கூடும் இடம் ஆதலால் புருவ மத்திக்கு முச்சுடரிடம் என்று பெயர். பிராணாயாமம் மூச்சு பயிற்சி பயில்பவர்கள் விரல்களால் நாசி துளையினை மாற்றி மாற்றி அடைத்து வாசி செல்லும் கலையை மாற்றி பயிற்சி செய்வார்கள். ஆனால் வள்ளற்பெருமான் நாசியை தொடாமலேயே வாசியை மாற்றும் முறையை கூறுகின்றார். சந்திரக்கலை சூரியக்கலை இரண்டில் தியானம் போன்ற பயிற்சிகளை தொடங்கும் பொழுது சூரியக்கலையிலேயே தொடங்க வேண்டும். சூரியக்கலை அனுபவம் கிடைப்பது கடினம் என்பார் வள்ளற்பெருமான். ஆலமரத்தடியில் சூரியனை வணங்க வேண்டியது என்பது என்னவெனில், சூரிய கலையில் தியானம் முதலிய செயல்கள் செய்ய வேண்டியது பற்றி சொன்னது என்று குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். சரி, சூரிய கலையில் சுவாசத்தை மாற்றுவது எப்படி என்றால் மனத்தை அந்த கண்ணில் செலுத்த வேண்டும் என்பார் வள்ளற்பெருமான். நமது மனத்தை சூரியனாகிய வலது கண்ணில் நிறுத்தி பழகும்போது வலது நாசியாகிய சூரிய கலையில் சுவாசம் நடைபெற துவங்கும். சாதாரண ஜீவர்கள் இறக்கும் போதும் பிறக்கும் போதும் சுவாசமானது சந்திரக்கலையில் நடைபெறும். பக்குவப்பட்ட ஜீவர்கள் இறக்கும் பொழுதும் பிறக்கும் பொழுதும் சுவாசமானது சூரிய கலையில் நடைபெறும் என்பார் வள்ளற்பெருமான். அதுபோல் நாம் தினந்தோறும் தூங்கி எழுவதும் கூட தினந்தோறும் ஏற்படும் பிறப்பு. அப்படி எழும்போது நாம் சூரிய கலையில் எழுவது சிறப்பு. எனவேதான் வள்ளற்பெருமான் எப்பொழுது படுத்தாலும் இடது கை பக்கமாக ஒருக்களித்து படுக்க சொல்கின்றார். அப்படி இடது கை பக்கமாக ஒருக்களித்து சிறிது நேரம் படுக்கும் பொழுது சுவாசமானது சூரிய கலையில் நடைபெற ஆரம்பிக்கும். எனவே உடல் அசதி, சோர்வு, தூக்கம் ஆகியன விரைவில் நீங்கி எல்லா புத்துணர்வும் உண்டாகும்.
நம் உடலுக்கு உஷ்ணத்தை கொடுத்து செரிமான சக்தியை அதிகரிக்க செய்து களைப்பையும் போக்கிவிடும். மலம் எளிதில் கழியும். அப்படி படுத்து எழுந்தவுடன் இறைவனை நினைத்து தியானிக்க வேண்டும் என்பார் வள்ளற்பெருமான். ஏனென்றால் இடது கை பக்கமாக படுத்தால் வலது நாசியில் சூரிய கலையில் சுவாசம் நடைபெறும். அது தியானத்திற்கு சிறந்தது. எனவே எழுந்தவுடன் தியானம் செய்வது சிறப்பு. சுவாசத்தை விரைவில் சூரிய கலையில் மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் இடது கை பக்கமாக படுத்து இடது கையை இடது காதில் வைத்து அடைத்து தலையை முட்டு கொடுத்து படுத்தால் விரைவில் சுவாசமானது சூரிய கலையில் நடைபெறும். அப்படி சூரிய கலையை வரவழைத்துக் கொண்டு தியானத்தை தொடங்கும் பொழுது மனத்தை புருவ மத்தியில் நிறுத்தி பழக வேண்டும். ஏனென்றால் வலது கண்ணில் நம் மனத்தை குவித்தால் சூரிய கலை நடைபெறும். இடது கண்ணில் நம் மனத்தை குவித்தால் சந்திர கலை நடைபெறும். அகக்கண்ணின் இடமாகிய புருவ மத்தியில் குவித்தால் அக்னி கலையாகிய சுழுமுனை நடைபெறும். அண்ணாக்கின் நேரே மனந்தனையும் செலுத்தும் போது சுழுமுனையில் மனந்தான் பாய்ந்து கலந்தைந்து பூதமுந்தான் ஒன்றாய் போமே என்கிறது காகபூசண்ட ஞானம். உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே வச்ச பொருளின் வகையறிவாரில்லை என்பர். உச்சிக்கு கீழ் உண்ணாவிற்கு மேல் மூக்கின் நுனியாகிய புருவ மத்திக்கு நேர், இதுதான் ஆன்மாவின் இருப்பிடம், நெற்றிக் கண்ணின் பிறப்பிடம். எனவே அங்கே நம் மனத்தை நிறுத்தும் போது உடலில் அக்னிகலை நடைபெற தொடங்குகின்றது. அக்னிகலை நடைபெற தொடங்கும் போதே நம் உடலில் ஒரு பரவசம் ஏற்படும். அந்த பரவசத்தை ஒரு முறை அனுபவித்தவர்கள் தொடர்ந்து அந்த பரவசத்திற்காக முயலுவார்கள். தொடர்ந்து முயற்சித்து அந்த பரவசத்திலேயே நிலைத்து அதன் பூரணத்தை அனுபவிப்பவர்களுக்கு அதன் பின் இந்த பிரபஞ்ச போகத்தில் இச்சை செல்லாது. ஒரு பதார்த்தத்தை ருசிக்காத வரையில் அந்த பதார்த்தத்தின் மேல் இச்சை செல்லாது என்பார் வள்ளற்பெருமான். ஒரு பதார்த்தத்தை ருசித்து விட்டால் அந்த பதார்த்தத்தின் மேல் உள்ள இச்சை விடாது. அது எப்பொழுது விடும் என்றால் அதைவிட ருசியான பதார்த்தத்தை ருசித்த பிறகே அந்த இச்சை விடும். உலகியல் போகம் என்னும் அனித்தியத்தை சுகமாய் நினைத்து ருசிக்கின்றோம். அருளியலை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த உலகியல் போகத்தின் மேல் இச்சை செல்லாது. எனவே இச்சையின்றி நுகர்தல் என்பது கைகூடும். பிறகு உயிர்களின் மீது உண்மையான இரக்கம் என்பது எல்லையற்றதாக இருக்கும். எனவேதான் வள்ளற்பெருமான் எக்காலத்திலும் புருவ மத்தியின் கண்ணே நம்முடைய கரணத்தை செலுத்த வேண்டும் என்கிறார். எங்கே மனம் இருக்கின்றதோ அங்கே காற்றின் அசைவு இருக்கும். அந்த அசைவின் மூலமே நடுப்புருவ பூட்டை திறக்க வேண்டும். மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு என்கிறது திருமந்திரம். மனத்தின் மூலம் நம் விருப்பம் போல் வாசியை மாற்றலாம். எந்த கண்ணில் மனத்தை செலுத்துகின்றோமோ அதற்குரிய சுவாசம் நடைபெறும்.
உருத்தரித்த நாடியில் ஓடுகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவர் என்கிறார் சிவவாக்கியர். குழந்தை பிறப்பிற்கு காரணமாக அமைவது சந்திரக்கலையும் சூரியக்கலையும். இதனை உருத்தரித்த நாடி என்கிறார் சிவவாக்கியர். இந்த இரண்டிலும் நமக்கு சுவாசமானது மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனை கருத்தினால் நிறுத்தி கபாலமேற்ற வேண்டும். அதற்கு புருவ மத்தியில் நமது கருத்தை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தி பழகிவிட்டால் சுவாசமானது அக்னி கலையில் நடைபெற ஆரம்பித்து சிரசு உச்சிக்கு செல்லும், மதிய அமுதம் சுரக்கும். எனவே முதியவரும் சிறுவராவர் என்கிறார் சிவவாக்கியார். மூலநாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம், பரபிரம்மமாகலாம் என்று பாடுகின்றார். புருவ மத்தியில் நினைக்கும் போது மனத்தை அலைய விடாதபடி தடுத்து அறிவினை விலக்கி உடலை அழியாதிருக்க செய்கின்றது. உணவு மேல் உள்ள இச்சை மாறவும், ருசியின்றி விதித்தவைகளை மட்டும் உண்ணவும், தூக்கத்தை ஒழிக்கவும் புருவ மத்திய தியானம் உறுதுணையாக இருக்கின்றது. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை உணர்வதற்கும் புருவ மத்திய தியானமே அடிப்படையாக இருக்கின்றது. இதன் மூலம் உயிர்ப்பினை வயப்படுத்துதல் எளிதாகின்றது. இறைவன் ஆறு உயிர்களுடன் கலந்து நிற்கும் நிலையினை காலத்துடன் பார்த்து உணர இது கை கொடுக்கின்றது. இதனால் உலகப் பொருட்களின் மீதான பற்று ஒழிந்து போய் பரம்பொருள் மீதான பற்று பரந்து விரிகின்றது. விதியும் மாறுகின்றது, ஆயுள் பெருக்கமும் உண்டாகின்றது. புருவ மத்தியை நினைத்தால் சுவாசமானது சகசிராரத்தை தொட்டு உட்சுவாசத்திற்கு வழிவகுக்கின்றது, மதிய அமுதம் சுரக்கின்றது. எனவே புருவ மத்தி தியானம் கைவரப்பட்டால் அவர் வாசி யோகத்தில் கை தேர்ந்தவராகிறார். புலன்களை அடக்கி உணர்வினால் புருவ நடுவினை உற்று பார்த்தால் மெய்யுணர்வு ஒளி வெளிப்படும். எனவே நாம் எந்த யோகத்தையும் தனித்தனியாக பயில வேண்டியதில்லை. அப்படி பயிற்சி செய்தால் காலம் விரயமாகும். அன்பும் நெகிழ்ச்சியும் கருணையும் பெற்றுக்கொள்ள வள்ளலார் சொன்ன இந்த மனத்தின் ஒழுக்கம் அவசியமாகின்றது. இறைத்தன்மைகளை உணர புருவ மத்தி தியானம் ஆதாரமாய் இருக்கின்றது. திருவருள் நினைவால் மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி குணத்தின் குற்றம் நீக்கி திருவருள் வெளியினை நடுநாடி வழியாக உணர்வினால் உற்று நோக்கினால் அப்பாலுக்கும் அப்பாலாய் அருள்வெளியில் நிற்கும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் நம்முள்ளே காணலாம். உற்று உற்று பார்க்க ஒளி தரும் ஆனந்தம் அதை நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பதினி எக்காலம் என்று பாடுவார் பத்திரகிரியார்.
கையறவில்லாத நடு கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்து உண்டு நடுநாட்டு என்று பாடுவார் வள்ளற்பெருமான். புருவ மத்தியிலே ஒரு வலுவான பூட்டு இருக்கின்றது. அந்த பூட்டை கருத்தால் உற்று நோக்கி கண்டு களித்தல் வேண்டும். அப்படி கண்டு களிப்பதன் மூலம் அந்த பூட்டு திறந்து கொண்டு மதிய அமுத ஊற்று எடுக்கும். புருவ மத்தியில் மனத்தை செலுத்துவதன் மூலம் நடுநாடி இயங்கி நடுநாடு சொந்தமாகும். அதன் பிறகு வாசியானது நாசியின் வழியே நடவாது. உட்சுவாசம் உண்டாகும். உயிர் அனுபவம் வாய்க்கும். இதனை வள்ளற்பெருமான் நாடு நடு நாட்டத்தில் உற்ற அனுபவ நாணம் என்பார். அக்னி கலையை நடுநாடி என்று கூறுவர். நடுநாடி நடுநாடி நடமாடும் பதியே, நடுநாடியோடு கூடி நடமாடும் உருவே, நடுநாடி இடைநாடி நடமாடும் நலமே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். உயிர்கள் அனைத்தும் நமது ஆன்மநேய சகோதரர்கள் என்று உணர நாம் ஆன்மா என்று உணர வேண்டும். அதற்கு இந்த ஒழுக்கமே துணை நிற்கின்றது. ஆன்மாவாகிய நம்மை கண்டு ஒவ்வொரு ஜீவனிலும் ஆன்மாவை கண்டு ஆன்மாவினுள்ளே ஆண்டவனையும் கண்டு தரிசிக்க மனத்தை புருவ மத்தியில் நிறுத்துவதே அடிப்படை பயிற்சியாகும். எப்பொழுதும் இறைவனை சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பார் வள்ளற்பெருமான். அப்படி இறை சிந்தனையோடு இருக்க அவர் தந்த அடிப்படை ஒழுக்கமே மனத்தை புருவ மத்தியில் நிற்கச் செய்வது. எனவே மரணமில்லா பெருவாழ்விற்கு வள்ளற்பெருமான் அருளிய ஒழுக்கங்களில் கரண ஒழுக்கமாகிய மனத்தை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதியாக்கல், முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல் என்னும் ஒழுக்கமானது எவ்வளவு முதன்மையானது, எவ்வளவு அற்புதமானது என்பது விளங்கும். இதுவரை எது புருவ மத்தி, ஏன் புருவ மத்தியில் மனத்தை நிறுத்த வேண்டும், மனத்தை புருவ மத்தியில் நிறுத்துவதால் உண்டாகும் நன்மை என்ன என்று பார்த்தோம். அடுத்த பதிவில் மனத்தை புருவ மத்தியில் நிறுத்துவது எப்படி என்று பார்க்கப் போகின்றோம். அதன்பின் சிற்சபை என்றால் என்ன, மனத்தை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதியாக்கல் என்றால் என்ன என்று பார்க்கப் போகின்றோம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை. ஆதலால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் உந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.